Final match Mettupatti versus Mullankurichi. இதில் ஜெயிக்கிற டீம் வந்து ஃபைனல் போவாங்க.
நடுவர் அவர்கள் நாட்டுக்கு விரைவாக முடித்தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பார்ப்போம் யார் என்ன பண்ணுறாங்கன்னு. 4 ஓவர் கொடுத்துருக்காங்க.
3 பந்து வீச்சாளர்கள் போது
4 ஓவருங்க இந்த போட்டிக்கு வந்து 4 ஓவர் கொடுத்துருக்காங்க. 4 ஓவர் 3 பந்து வீச்சாளர். மேட்டுப்பட்டி விசஸ் முள்ளங்குறிச்சி. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இன்ஃபன்ட், நான் ஸ்ட்ரைக்கில் ISPL Vicky. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண முள்ளங்குறிச்சி சுந்தர். ஸ்ட்ரைக்கில் இன்ஃபன்ட். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டிஃபென்ஸ் கேட்ச் ஆகுமா? விக்கெட். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு முள்ளங்குறிச்சி சுந்தர். விக்கெட் என்ற மொழி இன்ஃபன்ட் வெளியேறுகிறார்.
விக்கெட்டை பதிவு செய்திருக்கிறார்.
ஹல்லக் கோல்டன் டேக் என்ற மொழி இன்ஃபன்ட் போகிறார்.
தன் போட்ட முதல் பந்து விக்கெட் எடுத்து தனது அணியை
அடுத்த பேட்ஸ்மேனாக ராக்கெட் ராஜ்கமல் ஸ்ட்ரைக்கில் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்து பூஸ்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு முள்ளங்குறிச்சி சுந்தர். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிட்டு
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
அடிச்சிட்டாருங்க. 4 போயிடுச்சு.
4.
பவுண்ட்ரி.
தனது அணிக்காக முதல் 4 பதிவு செய்துள்ளார்.
ஃபர்ஸ்ட் பாலே ஆடி இங்கே பவுண்ட்ரியை அடிச்சிருக்காரு ராக்கெட் ராஜ்கமல்.
கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
நெக்ஸ்ட் ஒன்
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6 ஆகுமா?
அடிச்சாருங்க. போயிடுச்சு வெளியில். ஐயோ மறைச்சிட்டாரே.
6. தனது அணிக்காக 6 பதிவு செய்துள்ளார்.
6 அடிச்சிருக்காரு.
அவருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
வந்தோடனே பவுண்ட்ரி ஒரு 6ஓட பூஸ்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு மேட்டுப்பட்டி அன்னைக்காங்க ராக்கெட் ராஜ்கமல். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிட்டு திரும்பினாருங்க. அங்கே 2 ஃபீல்டர் விரட்டி போயிட்டு இருக்காங்க.
அருமையாக ஸ்கோர் செய்யப்பட்ட 4 ஆகுமா?
பவுண்ட்ரி
4.
4.
தனது அணியை மேலும் மேலும் வலுப்படுத்திக் கொண்டு
நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
அங்கே சிட்டு இருக்காரு.
தப்பாக கொடுக்கப்பட்டு ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஒரு ரன் மட்டுமே. ISPL Vicky. Next one இவரும் சுவிட்சிட்டு ஆடினார். படலை.
நல்லதொரு பந்து வீச்சு.
நல்ல பந்து வீச்சு.
7.
ஓவர் நிலையில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 17 ஓட்டங்கள் மேட்டுப்பட்டி அணியினர். சொல்லியிருந்தேன் ஒரு ஓவர் முடிவு நிலையில் 15 தான். ஓவர் போகிறதுக்கு முள்ளங்குறிச்சி அணிக்காக சிட்டு வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல். சுச்சிட் திரும்பினாரு. படலை. கீப்பரே கலெக்ட் பண்ணிட்டாரு.
அருமையாக போடப்பட்ட பந்து.
அடிச்சிருவாரா? அம்பேர் விக்கெட் கொடுத்துட்டாரு. கீப்பர் துரிதமாக வேலை பார்த்துருக்கான்னு சொல்லலாம். அருண் விக்கெட் என்ற முறையில் ISPL Vicky வெளியேறுகிறார்.
ரன் என்ற முறையில் தங்கள் விக்கெட்டை பதிவிருக்கும் வீரர்கள் அவரது உடுத்தலுக்கு மற்ற வீரர் கொஞ்சம் விரைவாக களமிறங்க.
ஹல்லக். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அம்சத். இல்லை அம்சத் ஒரு டிஃபென்ஸ் அங்கே
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
ரன் எதுவும் ஓடலைங்க.
லைன் கொஞ்சம் பந்தெல்லாம் எடுத்து கையில வச்சுக்கோங்க.
நல்லா பந்து போட்டு வச்சிருக்கிறான் சிட்டு. நெக்ஸ்ட் ஒன் அங்கே சிட்டே தேக்கிட்டாருங்க பந்தை.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நல்லதொரு தடுப்பு.
ஐயோ அது கவர் ஆகலை.
ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
2 டாட் பால் போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அங்கே தடுப்பால் தடுக்கப்பட்டு
அங்கே ஃபீல்டர் இந்த விக்கெட் ஒரு ரன் ஓடி இருக்காங்க. இப்போ ஸ்ட்ரைக்கில் ராக்கெட் ராஜ்கமல்.
ஒரு ஓட்டங்கள்.
சிட்டு டு ராக்கெட் ராஜ்கமல். நேருக்கு நேர் அடிச்சிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
அங்கே ஃபீல்டரு தேக்கிட்டாரு.
நல்லதொரு தடுப்பு.
சிறந்த முறை தடுத்திருக்காரு முத்து முள்ளங்குறிச்சி அணிக்காக.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஒரு ரன் மட்டுமே.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து சிறிய ஒரு தடுமாற்றம்.
ஒரு டிஃபென்ஸ் அங்கே பிடிச்சி கொஞ்சம் மிஸ் ஃபீல்டு பண்ணிட்டாரு. அங்கே எடுத்து ஏறியதுக்குள்ள ஓடி எடுக்கப்பட்ட 1. ஓவர் முடிச்ச நிலையில் 2 விக்கெட் இழப்பிற்கு 18 ஓட்டங்கள் மேட்டுப்பட்டி அணியினர். 2 ஓவர் போடலாங்கிற முடிவில் முள்ளங்குறிச்சி சுந்தருக்கு 2வது ஓவர், மேட்சுக்கு இது 3வது ஓவர். சைக்கிள் அமைச்சர்
அதில் பந்து
ஒய்டு கொடுத்துருக்காரு நடுவர். ஃபர்ஸ்ட் பாலே ஒய்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால் ரை சைக்கிள் அமைச்சர். இங்கே ஒரு பேட்டிப்பு பந்து
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
வந்து போச்சுங்க கவர் பண்ணுறதுக்குள்ளேயே 4.
4.
நெக்ஸ்ட் ஒன் அமைச்சர் தானே ஃப்ரீ ஹிட்டை சேஃபாக போட்டார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டாகுமா?
கீழேயே குணா இருக்காரு.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
ஒரு ரன் மட்டுமே. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல், சுந்தர் டு ராஜ்கமல். விக்கெட்டுங்க.
போல்.
ஸ்லோயராக தூக்கி போட்டு விக்கெட்டை எடுத்துட்டாரு சரண்.
மற்றும்
பிக் பாஸ் சரண் அடுத்த பேட்ஸ்மேன் வந்திருக்காரு. சுந்தர் டு சரண் அடிச்சிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு தடுமாற்றம்.
நேராக கேட்ச் ஆகுமா? ஆகா, மிஸ்ஃபீல்டு பண்ணியிருக்காரு முத்து. ஜூம் பண்ண முடியல என்னால். ஒரு ரன் மட்டுமே.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஸ்டோன் உடச்சு போட்டாருங்க. இங்கே பேக்கப் அடிக்கல, பேக்கப் பண்ணிட்டாரா?
அழகர் பந்து அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம்.
பேக்கப் சேவ் பண்ணிட்டாருன்னு பார்த்தா அவரும் கொஞ்சம் தடுமாற்றம். ஜெயராமன் எடுத்து எறியப்பட்டு ஓடி எடுக்கப்பட்ட 1. ஸ்ட்ரைக்கில் சரண். ஸ்லோயர் என்ற முறையில் போட்டார் பந்து. Dot ball.
Over.
நீல் 3 விக்கெட் இழப்பிற்கு 28 ஓட்டங்கள் மேட்டுப்பட்டி அணியினர். லாஸ்ட் ஓவர் போட முத்து வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் அம்சத். நல்ல ஃபாஸ்ட் பேஸ் போடக்கூடிய ஒரு பவுலர் முத்து.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
கொடுத்தாரு. அங்கே பந்து கவர் ஆகுமா?
4.
4. ஃபர்ஸ்ட் பாலே 4 அடிச்சிருக்காரு அம்சத். நெக்ஸ்ட் ஒன் அங்கே
அருமையான பந்து வீச்சு.
ஓடிட்டாங்க. இங்கே 1. ஸ்ட்ரைக்கில் சரண். இங்கேயும் மிஸ்ஃபீல்ட் ஆயிடுச்சு.
அருமையாக போடப்பட்ட பந்து கீப்பரை ஏமாற்றி
4 போச்சு.
அருமையாக போடப்பட்ட பந்து.
இங்கே நிற்க வச்சு ஓட பார்த்தாங்க. விக்கெட் முறையில் சரண் வெளியேறுகிறார்.
விக்கெட். Bat.
One bounce one.
No ball.
நல்லா taken, no ball.
வாயிலாக
Next one.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா டேக்கன்.
கேட்ச்.
ஒன்.
42 டார்கெட். மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம் இங்கே. ஸோ பார்க்கலாம் இங்கே மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ஓப்பனிங் மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்கிறது முத்து, நான் சைக்கிள் சிட்டு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் விக்கி எல்லா மேட்சும் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. இந்த மேட்ச் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம் இங்கே. First over first one support பண்ணி போனார். குத்துன இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், ஒன் பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க. Dot ball. Second one உடம்பு லைனில் பட்டிருக்கு. ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்களா? அங்கே அடிச்சு பார்க்குறாரு, ஸ்டெம்பில் படலைங்க. ஒரு ரன் ஓட்டாங்க. ஓப்பனிங் மேட்ச் வந்தால் சிட்டு ஆன் சைக். பாலோட third one low full toss, அதை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பா அங்கே சின்ன மிஸ்பீல், கண்டிப்பாக ரெண்டாவது ரன் மாற்றிடுவாங்க. முத்து எப்போவுமே பாஸாக இருப்பார் ரன்னிங்கில். ஒரு 2. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் எஜ்ஜாய் வந்திருக்கு. பின்னாடி ஃபீல்டர் நவீன் பாபு ஸ்டாப் பண்ணி போட்டார். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிற்கான ட்ரை, பேட்டில் படலங்க. Dot ball. First ball பிளேயரா லாஸ்ட் ஒன் மோர். ரொம்ப லோ கேப்டா வந்துருச்சுங்க. ஒன் மோர் டாட் பால் இங்கே பதிவு பண்ணுறாரு. டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. போன மேட்சை தொடர்ந்து இந்த மேட்ச்லையும் 10-10 ரன் ரேட்டில் சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காரு விக்கி. இந்த மேட்ச்சில் 4 ரனுக்கு போட்டிருக்காரு. செகண்ட் ஓவர் படம் எங்கள் சீனி. ஃபர்ஸ்ட் பாலே கவர்ஸில் அடிச்சிருக்காரு. விக்கெட்டுக்கு வாய்ப்பா இல்லை விரட்டி வந்துருக்காரு. ரொம்ப நேரமாக காற்று இழுத்துட்டு வந்துருச்சு கொஞ்சம் இந்த பக்கமாக. ஒரு 2 ரன், நல்லா backup. Second one wide. Next one chance for mid விக்கெட்டில் போயிருக்கு. ஒன் பவுன்ஸில் பவுண்டரின்னு நினைக்கிறேன். எஸ் போயிருச்சுங்க இங்கே பவுண்டரி. முதல் பவுண்டரி செகண்ட் இன்னிங்ஸில் பதிவு பண்ணுறாரு எங்கள் சிட்டு. நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு. சூப்பர் டெலிவரி எங்கள் சீனி கையில இருந்து டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக வந்துருச்சு. தெளிவாக கனெக்ட் பண்ண முடியல. கம்ஃபர்டபுளாக ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக வந்துருச்சு. பேட்ஸ்மேனை எக்ஸெப்ட் பண்ணலை, விக்கெட். பேட்ஸ்மேனா எங்கள் துரை கேப்பில் போகுதா, ஒரு சிங்கிள் ஓட்டாங்க இங்கே. 2 ஓவருக்கு 13 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 2 ஓவருக்கு 29 அடிக்கணும். 15-15 ரன் ரேட் தேவை, செக்யூர் ரன் ரேட் தேவை. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். தேர்ட் ஓவர் போட இந்த மேட்சுக்கான ரிசல்ட் ஓவர் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எந்த ஓவர் தான் மேட்ச்சில் முக்கியமாக இருக்க போகுது. அந்த ஓவர் போட எங்கள் விக்கி ஃபர்ஸ்ட் ஒன் நேரத்துலேருந்து ஒரு extra bounce wide. First one reball உடம்புல தான் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். ஃபீல்டை விரட்டி பாலுக்கு போயிருக்காரு. சிங்கிள் ரெண்டாவது ரன்னும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. ஒரு 2. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சூப்பரான ஏக்கிங் லென்த்துங்க, தெளிவாக போட்டிருக்காரு. சிங்கிளாக டபுளுக்கு வாய்ப்பாக ரெண்டாவது ரன் இங்கே கால் பண்ணி ஓட முடியல. தெளிவான த்ரோ, புல்லட் வேக த்ரோ அங்கே வெங்கட் கையில இருந்து ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நீ பேட்ஸ்மேனா இங்கே குவன்.
உத்தரத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், பின்னாடி சரண் ஸ்டாப் பண்ணிட்டாரு. டேரக்ட் டிக்கெட் அடிச்சிருக்காரு. Not out தான் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்துட்டாரு சிட்டு. இந்த ball free hit ball use பண்ணுறாரான்னு பார்க்கலாம். இங்கே சிட்டு ஸ்கூப்புக்கான ட்ரை, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க சரண். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் படல, டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருதா, கேட்சுக்கு வாய்ப்பா. அங்கே வெங்கட் ஃபீல்டர் தாண்டி போயிருச்சுங்க. 6 நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இங்கே ஒரு 6. ஸோ இங்கே குரோட ஃபேன்ஸு நிறைய பேர் இருக்காங்க, செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம்.
6 நண்பருக்கு கமிட்டி சார்பாக வாழ்த்துக்கள்.
லாஸ்ட் ஒன் மர்ரிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே சத்தி ஃபீல்டர் ரெண்டாவது ரன் கால் பண்ணியிருக்காங்க. இந்த எண்டில் அடிச்சிருக்காரு. விக்கெட்டுங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். 6 அடித்த பேட்ஸ்மேன் கொஞ்சம் யோசிச்சு நின்று கூட பார்த்துருக்கலாம். ஆனால் ரிஸ்கி ரன் ஓடி இங்கே விக்கெட் இழக்கிறாங்க. 3 ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க. கடைசி 6 பாலுக்கு 15 அடிக்கணும். சிட்டு சைக்கிள் இருக்க போறாரு. லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு ஃபேவராக இருக்குது விண்டோ. இங்கே என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஸோ இந்த மேட்சுக்கான ரிசல்ட் ஓவர் போட இங்கே நவீன் பாபு 6க்கு 15 ஃபர்ஸ்ட் ஒன் கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா? அங்கே இன்ஃபென்ட் வெரைட்டி பாலுக்கு போயிட்டாரு. 2 ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த எண்ணில் அடிச்சிருக்காரு. 2 கம்ஃபர்டபுளாகவே ஓட்டாங்க. முதல் பாலில் ஒரு 2 எப்படி இருக்கு? 5க்கு 12. செகண்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. ரன் ஓட மாட்டாங்க. சிட்டு ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினைப்பாரு. ஏன்னா லெஃப்ட்டுக்கு தான் இப்போ ஃபேவரட்டாக விண்டு இருக்குது. எப்படி இருக்க? 4க்கு 13.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
பவுலர் தலைக்கு மேலே போனால் ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. சிட்டு தான் ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினைப்பாரு. அங்கே அடிக்கிறாங்களா இங்கே அடிக்கிறாங்களான்னு பார்த்தா வெங்கட் துரிதமாக வேலை பார்த்துட்டாருங்க. ஸோ பவுலர் ரெண்டுக்கு அடிக்கிற மாதிரி இங்கே ஏமாற்றிட்டாரு.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
கரெக்டாக யோசிச்சு பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். ஒரு சிங்கிள். எப்படி இருக்கா? 3க்கு 11, சாரி 12. முக்கியமான பால். சப்போர்ட் பண்ணி போய் ஏந்தி விட்டுருக்காரு. ட்ராவல் ஆகாதா ஆகுதான்னு பார்த்தா குணால் நல்லா டேக் அண்ட் விக்கெட் எடுத்திருக்காரு. இங்க இருக்க 2க்கு 11. அருண் ஆன் ஸ்ட்ரைக். பெரிய சுத்து, பேட்டில் பல்ல dot ball. Last one more. சரியான ஹைட்டு, கேட்சுக்கு ட்ரை பண்ணுறாங்களா?
அருமை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
வெங்கட்டு பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தா நல்லா take and one more wicket. இதோட இங்கே மேட்சை வின் பண்ணி ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க இங்கே மேட்டுப்பட்டி.
வருகிறார்.
அட் லாஸ்ட் டோர்னமெண்ட்டோட கிராண்ட் ஃபினாலே மேட்சுக்கான toss time Mettupatti versus Kavalipatti ரெண்டு டீமுக்கான match toss time. So time 6:30 கிட்ட போச்சு. மேட்சை முடிச்சிடுறாங்களான்னு பார்க்கலாம். Toss win KCC Kavalipatti. மணி மிஸ் பண்ணால் சைக்கிள் இருக்கிறது ராஜ்கமல். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் விக்னேஷ் ஃபுல்லாக இருள் சூழ்ந்துருச்சு.
8000 வழங்குபவர் ஜி விஜய் என் சிங்கை வீரடிப்பட்டி.
ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் பிரைட்னஸும் ஃபுல்லாக வச்சு பாருங்கள். ஸோ அப்போ தான் கிளியராக கிடைக்க ஒரு சான்ஸ் ஆகிருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் வெரைட்டி போய் ஆடி இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
கண்டிப்பாக இது பவுண்டரி போயிருமா? அந்த இடத்துல ஒரு மேடு மாதிரி இருந்துச்சு, அதில் குத்தி இந்த பக்கமாக வந்துருச்சு. பவுண்டரி போயிருந்தா எல்லாருமே நினச்சாங்க. ஒரு single. Saran on strike. Second one chance for நேருக்கு நேர் ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா?
அருமை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
ஃபீல்டர் தடுமாறிட்டார். அதன் காரணமாக இங்கே கேட்சை பிடிக்கல, சிங்கிள் தான் ஓடி இருக்காங்க, பவுண்டரி போகலை.
அங்கே ஒரு தடுப்பு, அங்கே சின்ன தடுமாற்றம்.
பேக் டு பேக் 2 பால்லாம் 2 single. Third one slower variation நல்லா போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் விக்கி.
அருமையான பந்து வீச்சு தனது அணிக்காக மேலும்
ஃபோர்த் ஒன்
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க இங்கே 6.
தனது அணிக்காக 6 அடித்து
பாலோட நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு அடிச்சிருக்காரு. இந்த முறை எந்த மோடும் தடுக்குதான்னு பார்த்தா தடுக்கலைங்க, ஃபீல்டரும் தடுக்கலை.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
பந்து ஆனால் போகலைன்னு நினைக்கிறேன், நின்றுச்சுங்க லைனுக்கு பக்கத்தில் போயிட்டு. ஃபீல்டர் விரட்டி போய் பிடிச்சிருக்காரு. ஒரு 2. நெக்ஸ்ட் ஒன் உடம்ப விட்டு வெளில போடப்பட்ட பந்து, அதை கிரவுண்டை விட்டு வெளில அடிச்சாருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
இங்கே ஒரு 6ஆ பவுண்ட்ரியாக செக் பண்ணி கொடுப்பாங்க.
4.
பவுண்ட்ரி. செகண்ட் ஓவர் பட எங்கள் ராஜா ரொம்ப லோ கெப்டாக ஒய்டாகவும் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் ஸ்லோயர் அடிச்சிட்டாருங்க.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6.
நேருக்கு நேர் சரண் பேட்லேருந்து சான்ஸ் ஃபார் 6 போயிடுச்சு.
கடுகு சிரித்தாலும் காரம் கடுகாங்கிற மாதிரி பையன் நல்லா போட்டா அப்படி கொஞ்சம் விட்டுதான் அப்படி போட்டு
எதிர்த்தாப்புல இருந்தால் ஆரேஸ்வரி கொல்லக்குள்ளே போய் விழுந்திருக்கு. எங்கள் சரண் பேட்லேருந்து அடித்த 6. Second one slower variation dot ball.
நல்லது.
Third one இந்த மாதிரி லாங் ஆப்பில் அடித்தார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஃபீல்டை வெட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டாரா? பவுண்ட்ரி போகலைன்னு நினைக்கிறேன்.
மதேஷ்
Dot ball. Next one wide.
அழகாக போடப்பட்ட பந்து அது அகலப்பந்து.
அப்படியே குணாலும் ஓடியாண்டாரு.
மதேஷ்
Kunal on strike.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
Low full toss நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா? அதையும் விட மாட்டேங்கிற மாதிரி தடுத்து போட்டாங்க ஃபீல்டர்ஸ்.
நல்லதொரு தடுப்பு.
பவுண்ட்ரி போகலை, டாட் பாலாக தான் கன்வெர்ட் ஆகுது.
தனது அணிக்காக மேலும் மேலும்
நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக தான் போயிருக்கு. கவர்ஸில் பவுண்ட்ரி போகுதா? ஃபீல்டர் இருக்காங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
ஒரு ரன்.
5 என்பது
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 24 அடிச்சிருக்காங்க மேட்டுப்பட்டி.
Kavalipatti KCC அணியின் வெற்றி இலக்காகும்.
25 target for Kavalipatti. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் சக்தி ஸ்ட்ரைக்கில் மணி. Dot ball.
அருமையாக போடப்பட்ட பந்து,
Second one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அப்படியே தூக்கி பாரு.
குணால் பாலை பார்க்கல, ஆனால் உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு. Single.
அரிசிகார் அருமையாக போடப்பட்ட பந்து மற்ற
Chidambaram on strike. Dot ball. Well left போனார். Chance for one more dot ball.
நல்லதொரு பந்து வீச்சு.
Fifth one
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து
குயிக்காக வந்துச்சுன்னு சொல்லலாம் பேட்ஸ்மேனுக்கு ஒரு சிங்கிள். Last one more. ஓகேட்டா உருண்டே வந்துருச்சு.
நல்லதொரு பந்து வீச்சு.
One more dot ball. Dot பாலோட எங்கள் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ஓவர் முடிவுற்ற விக்கெட் இழப்பு அணியினர்.
முதல் ஓவருக்கு 2, ரிமினி இருக்கா 6க்கு 23. ஓவர் போட எங்கள் Kunal. Dot ball. Second one
அருமையாக போடப்பட்ட பந்து தேடி எடுக்கப்பட்ட
டேட்டிட் அடிக்கிறாரா? கையில் வச்சிட்டாரு Sakthi. Single. Third one full toss ball mid விக்கெட்டில் போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
சான்ஸ் ஃபார் பவுண்டரியா? அதையும் விட மாட்டேங்கிற மாதிரி விரட்டி போயிட்டாரு சக்தி. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஒயிட்டுன்னு நினைக்கிறேன்.
அருமையாக அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிட்டாரா? ஸ்டாப் பண்ணிட்டாரு. டேரக்ட் டிக்கெட்டும் அடிக்கலை. ஆனால் அம்பேர் பிடிச்சி டேரக்ட் டிக்கெட் அடிச்சிட்டாருங்க. வாட்டர் த்ரோயிங்க. இதோட இங்கே மேட்சை வின் பண்ணி மேட்டுப்பட்டி இந்த டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள்.
வெற்றி பெற்றது. முதல் பரிசை தட்டிச் சென்ற மேட்டுப்பட்டி அம்மங்குடி அணிக்கு காவல்பட்டி சார்பாக வாழ்த்துக்கள்.
இந்த டோர்னமெண்டா ஃபோர்த்து ப்ரைஸ் மூவர் ரோடு, 3 ரோடு, திருவண்ணம் மூவர் ரோடு.
மூன்றாம் பரிசை தட்டிச் செல்லும் அணி முள்ளங்குறிச்சி.
டோர்னமெண்டோட தேர்ட் ப்ரைஸ் முள்ளங்குறிச்சி.
தட்டிச் செல்லும் அணி காவாலிப்பட்டி கேசிசி பாய்ஸ்.
டோர்னமெண்டோட ரன்னர் கிளப் காவாலிப்பட்டி கேசிசி.
கீழமேட்டுப்பட்டி ஐயா குரூப்ஸ் 25,000 வழங்குபவர் கு ஐயர் என்ற ராஜலிங்க பிள்ளை ரேஸை தட்டிச் செல்லும் கீழமேட்டுப்பட்டி ஐயா குரூப்ஸ். கீழமேட்டுப்பட்டி ஐயா குரூப்ஸ் அவர்களுக்கு கவுண்டிங் சார்பாக வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அருண் எங்க இருந்தாலும்.
ஏ ராஜ சிரியா. ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் 25,000 ரூபா ஸ்பான்சர் பண்ண அண்ணனோட பையன். ஸோ அவங்களுக்கு இங்கே பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறாங்க. ஸோ உண்மையாகவே ஒரு பெரிய விஷயம், தண்ணி ஒருவராக இவ்வளோ பெரிய அமௌண்ட் கொடுக்குறது. வாழ்த்துக்கள் ப்ரோ.
எங்களுக்கு வீடியோ எடுத்து கொடுத்த ஆடுகளத்துக்கு வாழ்த்துக்கள் காவலிப்பட்டி கேசி சார்பாக.
ஸோ இப்போ பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறாங்க விஸ்வா. இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே அம்பேர் பண்ணிக்கிருந்தாரு. ஸோ அதே மாதிரி காவாலிப்பட்டி எங்கே விளாண்டாலும் இவரோட பார்ட்டிசிபேட் கண்டிப்பாக இருங்க. ஸோ அதை பாராட்டி இங்கே பொன்னாடை போர்த்துறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.